அரசியல் என்பது வாழ்வியல் அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்லியிருப்பார். அரசியல் பற்றிய பெரிய புரிதல் எனக்கு இல்லை. ஆனால் புரட்சியாளர் லெனின் சொன்ன ஒரு வரி ஞாபகம் இருக்குது. If you do not interfere in politics, politics eventually interfere in your life அப்படின்னு சொல்லியிருப்பார். இதோட தமிழ் அர்த்தம் என்னதுன்னா, அரசியலில் நீங்கள் தலையிடாமல் இருக்கலாம், ஆனால் அரசியல் உங்கள் வாழ்க்கையில் தலையிடாமல் இருக்காது அப்படின்னு அதோட பொருள். இந்த சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது, ஆனால் நம்ம கடந்து போகிறோம். இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழி இதுதான் அப்படின்னு நமக்கு தெரியுது, ஆனால் கடந்து போகிறோம். எதிர்காலத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு நம்முடைய கணிப்பு நமக்கு இருக்குது, ஆனால் கடந்து போகிறோம். அந்த கணிப்பின்படி இந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய வழிகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம சிந்திக்கிறோம், ஆனால் நம்ம கடந்து போகிறோம். நமக்கு தான் ஆயிரம் வேலை இருக்குது. அந்த பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்குன்னு சில நபர்கள் இருக்கிறாங்க. அவங்க அந்தந்த பணிகளை செய்யாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியுது, ஆனால் நம்ம கடந்து போகிறோம். இந்த சமுதாயத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும்போது நமக்கு எதுக்குடா இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போகிறோம். ஆனால் அதே பிரச்சனைகள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற போது தான் அரசியல் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது புரிய வரும். அரசியல் அப்படின்னாலே ஒரு பிரச்சனைக்கான தீர்வை நம்ம கண்டுபிடிக்கிறது தான். அரசியல் என்பது மக்களுக்கான தேவையும் அதை நிறைவேற்றுகிற சேவையும் அப்படின்னு சொல்லியிருப்பார் அண்ணன் சீமான். அரசியல் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தரும் பேசணும். அரசியல் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் பேச தொடங்கினாதான் நம்மளை ஆட்சி பண்ணக்கூடிய ஆட்சியாளர்கள் மனதில் பயம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். பயம் அப்படிங்கிற ஒன்று இருந்தால் தான் இங்கே நியாயம், நீதி, நேர்மை அப்படிங்கிறது நிலைக்கும். இல்லை அப்படின்னா நீங்களாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தட்டி களைஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் துணிஞ்சு கேள்வி கேட்கணும். துணிஞ்சு கேள்வி கேட்கும்போது தான் நமக்கான அரசியல் இங்கே பிறக்கும்.